Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஒவ்வொரு மனிதனுடைய பெயரின் ஆரம்ப எழுத்து அவனுடைய முதல் எழுத்து, அதுதான் அவனுடைய தலையெழுத்து. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் எழுத்துக்கான ஒரு லெட்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த லெட்டருக்குரிய கிரகம் வந்து அவருடைய ஜாதகத்துல வலிமையான தொடர்புல இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த கிரகத்துக்கான காரகத்துவ குணங்கள் தான் வந்து இந்த ஜாதகர்கிட்ட மேலோங்கியே இருக்கும். அப்படி அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது U V W. ஆக்சுவலாக இந்த யூவின்ற எழுத்துக்கள்லாம் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மேக்ஸிமம் இருப்பாங்க. பட் டபிள்யூன்றது கொஞ்சம் ரேரு. வேறு விதமான மதம் சார்ந்தவங்ககிட்ட பார்க்கும்போது டபிள்யூன்ற ஒரு எழுத்து வரும். எனிஹாவ் இது வந்து அவங்களுக்கும் இது பொதுவாகத்தான் இது இருக்கும். ஓகேவா? ஓகே, இவங்களுக்கு எந்த மாதிரியான பேட்டர்ன்ல வந்து ஜாதக கட்டம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது எந்த கிரகம் ப்ராமினெண்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ இவங்க வந்து எந்த மாதிரி பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய ராசி லக்னங்கள் இருக்குது இல்லையா, ரிஷபம் அல்லது துலாம், எந்த ராசி லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அடுத்து வந்து பார்க்கும்பொழுது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், இதுல பிறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்க்கும்பொழுது சுக்கிர தோஷம் கொண்ட ஸ்டார்ஸ் திருவாதிரை, அடுத்து வந்து பார்க்கும்பொழுது சித்திரை வரும், இன்னொன்று திருவோணம், இந்த கனெக்ஷன் வந்து இவங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது லக்னத்தை சுக்கிரன் பார்க்கும் அப்படின்னா லக்னாதிபதியோட சுக்கிரன் சேர்ந்திருக்கும். நான் சொல்ற பேட்டர்ன்ல எதுவுமே இல்லைங்க மேடம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க பெயருடைய கூட்டுத்தொகையை நீங்க செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க பிறந்த தேதியுடைய கூட்டுத்தொகையை செக் பண்ணி பாருங்க. இல்ல நீங்க பிறந்த தேதியா கூட ஆறு வரும், புரியுதுங்களா? அப்போ ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இதுவும் கனெக்டட்ல வரும். இந்த பேட்டர்னுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கனாலே நீங்க முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவா உங்களுக்கு சுக்கிரனுடைய கண்ட்ரோல்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்றதுனால ஆஹ் தன்னை அழகுபடுத்திக்கணும், தன்னை அழகா வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஆர்வங்கள் அதிகம். சிற்றின்பத்தின் மீதுமான தேடலும் அது ஒரு தீரா விஷயமா வந்து உங்க வாழ்க்கையில தொடர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண்களாக இருந்தால் நிறைய பெண்கள் தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவா பெண்களுக்கு பார்க்கும்பொழுது சிலருக்கு ஏற்பட்டாலும் சிலருக்கு வந்து மன வாழ்க்கையில திருப்தி இல்லாத தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இது ஏற்படுத்தும். இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழகழகா ட்ரெஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய இந்த பிளவுஸ்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணி போடுறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நல்ல அழகா ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டுக்கிறது, விதவிதமா வாங்கி போடுறது. அது மேபி ஆர்டிஃபிஷியலா கூட இருக்கும், அவங்க கோல்டே போடணும்னு கூட கிடையாதுங்க. ஆர்டிஃபிஷியலா இருந்தா கூட பாத்தீங்கன்னா நல்லா அழகா வாங்கி போட்டுக்கிறது, அந்த மாதிரி தன்னை அழகா வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்ற ஆட்டிடியூடு வந்து நிச்சயமா இந்த வியூ இந்த சம்பந்தப்பட்ட பெண்கள் கிட்ட நிச்சயமாக இருக்கும். ஆண்களாக இருந்தா கூட நல்லா ஒரு பர்ஃப்யூம்ஸ் போட்டுக்கிறது, நல்லா ஒரு ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்றது, ஒரு கையில வந்து ஒரு கோல்டு யூஸ் பண்றது, பேங்கிள் மாதிரி போட்டிருக்கிறது, காதுல கம்மல் போடுறது, அந்த மாதிரி கொஞ்சம் லுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் கவர்ச்சிகரமாக அட்ராக்டிவா இருக்கணும் அப்படின்றது மேல ஆசைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். நிறைய மீடியா சார்ந்த நபர்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய கண்ட்ரோல்குள்ளதான் வருவாங்க.
மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப திரைப்படத்துறையாக இருக்கட்டும், அதில் வந்து பின்னணியில் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அடுத்து வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடை ஆடைத்துறையெல்லாம் இருக்குது பாருங்க, கார்மெண்ட்ஸ் அந்த மாதிரி, காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்ட செக்டார்ஸுங்க, திருமண ஏற்பாட்டாளர்கள், புரோக்கரிங் பண்ணக்கூடியவங்க, திருமணம்லாம் புரோக்கரிங் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள், திருமணத்தை முடிச்சு கொடுக்குற மாதிரி இப்போ இப்போ எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, நிறைய ஆர்டர்ஸ் மாதிரி எடுத்து இப்போ ஃபுட்டு பண்ணுறது, இப்போ ஒவ்வொன்று திருமண ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்று ஒருத்தர் ஆர்டர் எடுத்துக்கிறாங்க பாருங்க, அந்த ப்ரோக்ராம் செட் பண்ணுறவங்க, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய வந்து சமூக சேவை செய்யக்கூடிய எண்ணங்கள் கூட இவங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் சுயநலவாதிகள் தான் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படின்னா நானும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் சுக்கிரன். பொதுவாகவே இவங்க ஒரு ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னா, ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா மற்றவங்களுக்கும் அதை பரிந்துரை பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இவங்ககிட்ட இருக்கும். நீங்களும் போய் இப்போ சாப்பிட்டு பண்ண நல்லா இருக்கும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இவங்ககிட்ட இருக்கும். அதாவது வந்து தானும் வாழணும், சந்தோஷமா இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும். எனிஹாவ் இவங்களுக்கு தேவை வந்து ஒரு கூட்டம், அங்கே ஒரு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். இல்லை டிராபேக்ஸ் என்னென்னு பார்க்கும்பொழுது பெண்களால் தொந்தரவுகள் வருங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு வரும், பெண்களாக இருந்தால் ஆண்களால் தொந்தரவு வரும். திருமண வாழ்க்கையில இவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகம், பட் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து மீட் ஆகாது. கொஞ்சம் அதில் வந்து இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கே வந்து பார்க்கும்பொழுது கூட கொஞ்சம் கிட்னி சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வர்றது, இந்த கிட்னி ஸ்டோன் மாதிரி வருது இல்லைங்களா, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வர்றது, சுகர் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ். ஏன்னா இனிப்பு வந்து விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள் இவங்கெல்லாம். அதே மாதிரி நெய்யை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, பால் பொருட்கள் அது மாதிரிலாம் ரொம்ப இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அதனால வரக்கூடிய டிசீஸ் வந்து இவங்களுக்கு அட்டாக் ஆகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆரம்ப காலத்திலேயே ஏற்பட்டுரும். அந்த கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சந்தோஷமா ஜாலியாக இருக்கணும். அதை தேடி போகும்பொழுது எப்பயுமே நம்ம ஆசைகள்லாம் நம்ம எங்கே போகிறோமோ அங்கே தான் நம்மளுக்கு பிரச்சனையும் இருக்குதுன்ற பட்சத்தில் ஸோ அந்த சிற்றின்ப தேடல் மூலியமாக சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஜாதகராக இவர்கள் இருக்கிறார்கள். ஓகேங்களா? இந்த விஷயத்துல இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது வந்து உங்களுடைய பெயருடைய ஸ்டார்டிங் லெட்டர் மட்டும் வச்சு தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? பட் உங்களுடைய முழு பேருக்கும் ஒரு மீனிங் இருக்கும். அந்த மீனிங் தான் அங்கே டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து அப்படியே ரெப்ரசன்ட் பண்ணும். ஓகேங்களா? எனியா நான் இந்த சொன்ன பாயிண்ட்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மீட் ஆகிருக்கும். இந்த we you இந்த டபிள்யூ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வசியமாகக்கூடியவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது சுக்கிரனுடைய ஸ்டார்ஸ் இல்லையா, மேக்சிமம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஹெச்என்எக்ஸ் புதன் வந்து கனெக்டட்ல வந்துருங்க இவங்களுக்கு மேக்சிமம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீன்ற எழுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய எழுத்துக்கள், இதுவும் வந்து ஒரு வகையில கனெக்டட்ல வந்துடும். மேக்சிமம் நீங்க பார்க்கும்பொழுது இந்த குரு வந்து சுக்கிரன் அதுக்கு ஆப்போசிட்டா இருந்தா கூட இந்த சிஜிஎல்எஸ் பேட்டர்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூவி கூட ஒரு விதமான கனெக்டட்ல வந்துடும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாக செயல்படக்கூடிய தன்மை, சேர்ந்து செயல்படக்கூடிய தன்மைகளை வந்து கொடுத்துரும் இவங்களுக்கு. மேக்சிமம் இவங்க சர்க்கிள்ல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து மேக்சிமம் இவங்களுக்கு இருக்கும்.
சந்திரன் சந்திரனுடைய ஸ்டார்ஸும் மேக்ஸிமம் கனெக்ட் ஆகுதுங்க. பிகேஆர் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய தொடர்புல வந்து மேக்ஸிமம் சில பேருக்கு ஏற்படுதுங்க. பட் நீங்க ஃபுல்லா உங்க பேருடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய பர்சனலாக இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, கால்ஸ் பண்ணணும் நெசசிட்டி கிடையாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.